டென்ஷன் பண்றீங்கண்ணா டென்ஷன் பண்றீங்கண்ணா முப்பது வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க காலக்கு சின்னமா சின்னமா செத்தான இங்க சின்னம்தான்

இந்த திருச்சி மண்டல திமுகவுக்கு சிவனும் சக்தியா இருக்கிற அண்ணன் சுத்தி ஆனா மனசு மூஞ்சி இருக்கமாவே இருக்கு மூணு நாளா நானும் மேடையில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் திருச்சி மண்டல திமுக என்றால் அண்ணன் நேரு அண்ணன் என்றால் திருச்சி மண்டல திமுக தளபதி எல்லாம் சொல்லிட்டேன் தனிப்பட்ட மொழியில் பேசும்போது கூட உங்கள் மர மக அருண் மாதிரி நான் நினைச்சுக்கோங்க நினைச்சிட்டு தான் நான் சொன்னேன் தனிப்பட்ட முறையில் தனியாக பேசும்போது ஆனால் அண்ணன் இருக்குமாவே இருந்தார் நான் காலையில் கூட நம்ம கட்சிகார்ட்ட கேட்டேன் என்னென்ன மூணு நாளாக இருக்குமாவே இருக்காரு ஆனால் அவர் சிரிச்சதை இன்னைக்கு தான் பார்த்தேன் சிரிச்சு இன்னைக்கு மூணு ரெண்டு மூணு நேரம் கலகல கலகரன் அவர் மற்ற நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தார் இன்னைக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி பொறுத்த வரைக்கும் பேர் பழனி பழனி ஆண்டி அதனால முருகனை பற்றி சொன்னார் முருக மாதிரி அங்கெல்லாம் சுத்தாதீங்க பிள்ளையார் மாதிரி இருக்கன்னு சொல்லிட்டு அதாவது நாய் இதெல்லாம் தெரியும் ஏன்னா மகாபாரதம் ராமாயணம் ரொம்ப குடித்தவன் நான் இந்த நம்முடைய ராமர் இந்த சிவன் பார்வதி அந்த கதையும் தெரியும் எனக்கு நானும் வந்ததுலேருந்து இந்த திருச்சி மண்டல திமுகவுக்கு சிவனும் சக்தியாக இருக்கிற அண்ணன் நேரம் சுத்தி சுத்தி வந்துக்கிட்டு தான் இருக்கேன் மனசு மூஞ்சி இருக்குமாவே இருக்கு மூணு நாளா நானும் மேடையில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் திருச்சி மண்டல திமுக என்றால் என்றால் திருச்சி மண்டல திமுக தளபதி எல்லாம் சொல்லிட்டேன் தனிப்பட்ட முறையில் பேசும்போது கூட உங்க மர மக அருண் நேர் மாதிரி நான் நினைச்சுக்கோங்க நினைச்சிட்டு தான் நான் சொன்னேன் தனிப்பட்ட முறையில் தனியாக பேசும்போது ஆனால் அண்ணன் இருக்குமாவே இருந்தார் நான் காலையில் கூட நம்ம கட்சிக்காரன் கேட்டேன் என்னென்ன மூணு நாளாக இருக்குமாவே இருக்கார் ஆனால் அவர் சிரிச்சதை இன்னைக்கு தான் பார்த்தேன் நான் சிரிச்சு இன்னைக்கு மூணு ரெண்டு மூணு நேரம் கல கலகல அவர் மாத்திரங்கள் நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தார் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் முதல்ல நான் விளக்கம் கொடுக்கணும் ஆனால் பத்து நிமிஷம் பேசணும் இல்லைன்னா சிவனன் ஊர்ல நாங்க வந்து கட்சி மதிமுக மறுமொழிச்சி திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் கலைஞரையாவே அவர் நல்லா இருக்கும் போதே சொன்னார் தம்பி வைகோபாலசாமி வந்து வைகோ வந்து அவன் தனி கொடுத்த போயிட்டான் ஆனா நல்லா இருக்கான் அந்த வீடு நல்லா நடத்துறான் நல்லா அவன் கிட்ட இந்த கத்துக்கணும்னு சொல்லிட்டு மேடையிலேயே சொன்னார் நாங்க தனியா வந்துட்டோம் ஆனா நாங்க திராவிட இயக்க குடும்பத்தில் நாங்களும் ஒருத்தர் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்க நாங்க சொன்னாரு சகோதரர் மகேஷ் சொன்னாரு நாங்க முன்னாடி நிற்கல உங்களுக்கு திராவிட இயக்கத்துக்கு ஏதாவது சங்கடனம் முதல்ல இருக்கிற நபர் முதல்ல நிக்கிற நபர் தலைவர் வைகோதா இயக்கம் மறுபலிச்சு திராவிடம் முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் ஐயா நல்லா இருக்கும்போது கடைசியில் வந்து எங்கள் அப்பா வந்து அவரை பார்த்துட்டு கையை பிடிச்சிட்டு என்ன சொன்ன வார வார்த்தை வந்து எப்படி நான் உங்ககிட்ட இருந்தேனோ அதே மாதிரி தான் தம்பி தளபதி கிட்டேயும் நான் உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி சொன்னேன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஏழாவது வருஷம் உங்கள் கூட இருக்கிறோம் நாங்கள் எங்களுக்கு பட்டம் பதவி இதெல்லாம் வேண்டாம் நான் சமீபத்தினோட ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் வந்து ஒரு பத்திரிகை நிருபர் பத் பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் பிரஸ்காராக இருக்கா பேட்டி கேட்குறான் இல்லை சொல்லிகிட்டே இருக்கேன் கேள்விக்கு பதில் சொல்லிகிட்டே இருக்கேன் அதில் ஒருத்தன் குறுக்கால கூப்பிட்டு திரும்பி திரும்பி எங்கிட்ட ஏங்க சீட்டு சீட்டு இப்படி நான் நீங்கள் இருப்பீங்களா இப்படி நான் நீங்கள் இருப்பேன் அப்போ நான் சொன்னேன் ஏப்பா சீட்டே கொடுக்காட்டியே நாங்கள் அந்த அணில் தான் இப்போ இருப்பேன் நான் சொன்னேன் அது சொன்னது மனசுலேருந்து வந்தது நான் அரசியல்வாதி கிடையாது என்ன ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அரசியல் நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது அரசியலுக்கு வருவன கனவு கூட நான் எதிர்பார்த்தது கிடையாது என்னங்க அப்பா நாலு வருஷத்துக்கு முன்னாடி முதுமைங்கிறது எல்லாருக்கும் முதுமை மரணம்ங்கிறது எல்லாேருக்கும் தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு முடியாத போது ஒரு சூழ்நிலை நான் வரேன் நான் அரசியலுக்கு வரேன் எங்கள் கட்சிக்காரங்கள்லாம் வலுக்கட்டாயமாக எழுதிட்டு வந்து என்னை அரசியலுக்கு விட்டாங்க நான் இப்பயுமே ஒரு பெரிய ஒரு வேட்கையோடு ஒரு ஒரு ஆசையோடு நான் அரசியல் இருக்கிறேன் அப்படிங்கிறத கிடையவே கிடையாது உண்மையிலே கிடையாது மனசு தொட்டு சொல்கிறேன் நான் எல்லாருக்கும் உங்களுக்கு அப்பாக்கள் இருக்கும் எல்லாருக்கும் ஒரு தந்தை இருக்கும் அந்த தந்தைக்கு ஒரு தலை குனு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற நம்ம எல்லாரும் எங்க அப்பா ஒரு சகாப்தம் அந்த சகாப்தத்துக்கு தலைகுனு வந்திருக்கூடாது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு டென்ஷன் முன் பண்றீங்கண்ண எனக்கு தலைகுடி வந்து அப்போ எங்கள் அப்பாவுக்கு தலைகுடி வந்து கூட அரசியலுக்கு வந்தேன் நான் இந்த எம்பி சென்ற முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் அப்போ சாத்தூர் தொகுதின்னு கேட்கும் போது முதலமைச்சர் அண்ணன் தளபதி வைகோ மகன் கேட்கிறேன் அவருக்காண்டி கேட்கிறார் உடனே இந்த தொகுதியை மாற்றி கொடுக்க சொல்லி கோழிபிட்டியை சாத்தூர் கொடுத்தாங்க அப்போ கூட நான் வாங்கிட்டு டாக்டர் ரகுராங்கிற சகோதரருக்கு கொடுத்தேன் நான் இப்போ கூட எங்களுடைய நிர்வாகக்குழு கூட்டத்தில் அண்ணன் பூமிநாதர் இருந்தார் பேசிட்டு பேசினார் அவர் சொன்னார் இந்த நிர்வாக கூட்டத்தில் எல்லாரும் சொன்னாங்க பேசும்போது வந்துருது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் நிர்வாகிகளே சொன்னாங்க துறை வைக்க தான் நான் எனக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது போது பத்து நிமிஷம் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் பட்டியலிட்டு சொன்னேன் ஏழு எட்டு பேர் பட்டியல் போட்டு போட்டு சொன்னேன் நான் இவங்க யாராவது ஒருத்தர் நிக்க வைங்க நான் வேலை பார்க்கறேன்னு சொன்னேன் நான் நான் வேலை பார்க்கறவங்களுக்கான நான் சொன்னேன் நான் எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொன்னேன் நான் ஆனால் கட்சிக்காண்டி எனக்கு விருப்பமில்லாத இல்லாத ஒன்று நான் ஒரு அரசியலில் வந்து இந்த இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்கை கிடையாது எங்கள் அப்பா காண்டி எங்கள் கட்சிக்காரனை காண்டி எங்க கட்சி காண்டி எங்க அப்பா காண்டி முப்பது வருஷம் உழைச்சு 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 தேஞ்சிட்டாங்க சின்னமா சின்னமா செத்தான எங்க சின்னம்தான் செத்தான சின்னம்தான் எங்க சின்னம்தான் செத்தலைங்க சொல்லுதா நான் சுயமரியாதை காரணம்

நிப்பையே சொல்றேன் நான் நீங்க இன்னொருத்த நிப்ப நான் நாங்க நிக்கிறோம் மாதிரி கட்சி உங்களுக்கு உறுதியா நிக்கிறோம் உறுதுணையா நிக்கிறோம் நீங்க ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுங்க நாங்க நிக்கிறோம் உங்களுக்காண்டி வேலை செய்யறோம் நாங்க எங்களுக்கு வேண்டாம் திராவிட கழகம் மாதிரி நாங்க அரசியல் நடத்திட்டு போறோம் நாங்க இன்னொரு நான் இனியுமே முடியாதுங்க இன்னைக்கு நேரத்தில் சொன்னா நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க இன்னைக்கு நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு மதவாத சக்திகள் தமிழ்நாட்டை வந்து திராவிட இயக்கங்களை அழிச்சிட்டு அவங்க பதவாத சக்திகள் வந்து இன்னைக்கு வேணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிற உன்னதமான நோக்கத்தில் தான் எல்லாருக்கும் சேர்ந்துருக்கலாமோ இந்த மாதிரி தயவு செய்யுது எங்களை புண்படுத்தாதீங்க நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம் நாங்கள் நான் நீங்கள் நீங்கள் சீட்டே கூட நாற்பது நாங்கள் வேலை பார்க்குறேன் எங்கள் நாங்கள் சின்ன கட்சி தான் நாங்கள் பெருசு பெரிய சக்தி கிடையாது பெரிய சக்தி கிடையாது எங்கள் ஐயாவுக்கு வயசாயிருச்சு எண்பது ஆயிடுச்சு முடிஞ்ச வரைக்கும் அவர் குரல் கொடுத்துட்ருக்காரு நாடாளுமன்றத்தில் இன்றைக்கும் குரல் கொடுக்குறாரு அதனால் தயவு செய்து எங்களை புண்படுத்தாதீங்க நாங்கள் செய்து இதுக்கு மேலே எங்களால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஜன அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையான போட்டி நீதிக்கும் அணிக்கும் எங்கள போட்டி இந்த தேர்தலை நீதி ஜெயிக்கணும் தர்மம் ஜெயிக்கணும் திமுக அணி வெற்றி பெறணும் அண்ணன் தளபதியுடைய களங்களில் வலுப்பெறணும் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாங்கள் உயிரை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பதும் நமதே நம்ம நம்முடைய அணி ஜெயிக்கோம் நன்றி வணக்கம் வந்து கலந்து கொண்டு உரையாற்றிய அனைத்து தோழமை கட்சி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனியார் தலைமையிலே பணியாற்ற வந்திருக்கின்ற எங்களது மார்க்சிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனித மக்கள் கட்சி இருக்கிற கொங்குநாடு மக்கள் கட்சி மற்றும் ஆதி தமிழர் பேரவை மற்றும் ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் வருகின்ற ஆம் ஆம் ஆப்தி கட்சி அதேபோல இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நீங்கள் வந்து சிறப்பித்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோடான கோடி நன்றி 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 என்று சொல்லி எப்படி இந்த தேர்தலில் இந்த இயக்கத்தில் எப்படி வைகோ அவருடைய புதல்வருங்க நிற்கிறார் அவரை எப்படியும் வெற்றி பெற வைப்போம் என்ற உறுதியேற்று அவருடைய வெற்றியை உறுதி செய்து அனைவரும் பணியாற்றுவோம் பணியாற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்